அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 8/12/2024, டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை 23ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கொல்லாமை, குறள் 322. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தெளிவுரை: பகுத்து கொண்டு தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் நூலோர் தொகுத்த அறங்கள் அனைத்திலும் தலையான அறமாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் தவிர புதிய கல்விகள் அல்லது புதிதாக வந்த ஏதாவது ஒன்றினை பற்றிய பயிற்சி பெற விசாரித்து வருவீர்கள். இன்று வேலை காரணமாக வேறு வேறு ஊரில் இருந்த கணவன் மனைவி இருவரும் ஒரே இடத்திற்கு மாற்றல் வாங்கி சொந்த ஊருக்கு வரக்கூடிய காலம். தொழிலில் பார்ட்னர்ஷிப் வழியாக துரோகங்களை கடந்து வர வேண்டும். நீங்கள் பங்கு சந்தைகளில் பணத்தை இழப்பது நடக்கும். நாளை நீங்கள் பங்கு சந்தையில் முதலீடு செய்வது குறித்து யோசிப்பதை சற்றே தள்ளி வைப்பது நல்லது. வெல்டிங் மற்றும் கட்டிடப் பணிகள் நடக்கும் இடம் அல்லது பொதுவாக சில இடங்களில் தீ விபத்து, மின்கசிவினால் விபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் யாருக்கேனும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு கால்வலி வரும் என்று. கிரிப்டோ கரன்சி பரிவர்த்தனை இப்போதைக்கு யோசிக்கவே வேண்டாம். குடும்பத்தில் நரம்பு, கேட்டல், பார்த்தல், பேசுதலில் ஆரம்ப கால சிக்கலில் இருக்கும் குழந்தை பற்றிய கவலை இருக்கும். பிறப்பு ஜாதகத்தில் அதற்கான நிரந்தர இணைவு இல்லாத பட்சத்தில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தை வளர வளர சரியாகிவிடும். நீங்கள் உங்கள் பெயரை விட கல்வி வழியாக அல்லது உங்களின் வித்தை வழியாக அடுத்தவர்களால் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். கேட்ரிங், சமையல், ஒளிப்பதிவு, கேமரா, போட்டோ எடுப்பவர்கள், இந்த துறையில் இருப்பவர்கள் சாதனை செய்வார்கள். அதற்கு தகுந்த சன்மானமும் பெறுவார்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் சளி, சைனஸ், இடதுகண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள், சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், தோல் நோய், மண்ணீரல் குறைபாடு, நுரையீரல் பிரச்சனை, சோம்பல், திடீர் தொற்று நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று அருண், ராஜா, லாவண்யா, சாமி, அசோகன், காந்தி, பானு, பிரகாஷ், ராஜன், உதயன், கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, பாகற்காய், பீட்ரூட், பச்சை பயிறு, வெந்தயம், சுண்டல், தேன், சீரகம் இப்படியாக நிச்சயம் சேர்த்து கொள்வீர்கள்.
இன்று டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். பொதுவாக இன்று இப்படித்தான் இருக்கும். அதாவது குழந்தைகளுக்கு கல்வி, புதியதாக வந்த ஏதாவது ஒன்றினை பற்றிய பயிற்சியில் சேருவது குறித்து யோசிப்பீர்கள். வேலை மாற்றல் வாங்கி சொந்த ஊருக்கு போகும் வாய்ப்பு. தொழில் பார்ட்னர்ஷிப் வழியாக துரோகங்கள். பங்குச்சந்தை பணத்தை இழப்பது நடக்கும். தீ விபத்து, மின்கசிவினால் விபத்து, வெல்டிங் மற்றும் கட்டிடப் பணிகள் நடக்கும் இடம் அல்லது பொதுவாக கிரிப்டோ கரன்சி பரிவர்த்தனை இப்போதைக்கு வேண்டாம். குழந்தைகளுக்கு தெளிவுத்திறன், நரம்பு கேட்டல், பார்த்தல், பேசுதலில் ஆரம்ப கால சிக்கல். குடும்பத்தில் உடல்நிலை, கால் வலி வரும். இன்று ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.